Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை எடுத்திருக்கிறோம். அதாவது கொழுந்து கருவேப்பிலையை எடுத்திருக்கிறோம், ரெண்டு கொத்து. அதாவது நான் வீடியோக்காக ரெண்டு கொத்து மட்டும் எடுக்கிறேன். நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா இதை அரைச்சி ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா வடிகட்டி இதனுடைய சாறு எடுத்துக்கங்க. இதை நீங்கள் காலை வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் அளவுக்கு குடிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் விகிதமாவது குடிச்சிடுங்க. இப்படி டெய்லி நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். கெட்ட கொழுப்புகள் எல்லாமே முழுமையாக கரையுங்க. அதே மாதிரி கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுனால நம்முடைய தலைமுடி வளர்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வழுக்க தலை இருக்கும், அதாவது புழுவெட்டு ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக சரியாகும். அதே மாதிரி சர்க்கரை வியாதியை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. இதில் நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் இருக்காது. இந்த மாதிரி பல மருத்துவ குணங்களை கொண்டது. ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அறுபது வயதுலேயும் இருபது வயது ஆண்களைப் போல ஆண்மையை தக்க வைக்கக்கூடிய அற்புதமான மருத்துவ குணங்கள் இந்த கருவேப்பிலையில் இருக்குது. கட்டாயம் இதை சாப்பிடுங்க.